உலகில் எந்த மந்திரமும் தந்திரமும் அஸ்திரமும் சத்தியத்துக்கு முன்னே தோல்வி அடையும். சத்தியம்தான் வெற்றி பெறும். சத்தியத்துக்கு தான் அவ்வளவு மதிப்பு. அதனால தான் சத்தியத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. இப்போது ஒரு ஒளின்னு எடுத்துக்கிட்டோம்னா தன்னை சுற்றி ஒளியை உண்டாக்கி சுற்று வட்டாரத்தையும் எப்படி ஒளி மிக்கதாக ஆக்குதோ அதே போல் சத்தியத்தை கடைப்பிடிக்கிறவங்களுடைய வாழ்க்கையானது ஹை லெவல்லையும் அவங்கள மட்டுமில்லை அவங்க சுற்றத்தார் எல்லாரையும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவோம். அதனாலேயே முன்னோர்கள்லாம் சத்தியத்தை மதிப்பாக கொண்டாடி கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுறதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்கிறோம். ராமாயணத்தில் ராம ராவண வதம் நடக்குது. அப்போது லக்ஷ்மணனுக்கும் இந்திரஜித்துக்கும் போர் நடக்குது. பயங்கர போர், யார் ஜெயிக்காங்கன்னு தெரியல. எல்லாமே வெயிட்டான அஸ்திரங்களை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் லக்ஷ்மணன் வந்து அக்னி அஸ்திரம், இந்திராஸ்திரம், பிரம்மாஸ்திரம், நாராயணாஸ்திரம் இப்படி எல்லாம் வெயிட்டான அஸ்திரங்களை வீசிக்கிட்டு இருக்கான். இவன்கிட்ட எல்லாமே தோற்று போயிடுது இந்திரஜித்துக்கிட்ட. அப்படி இருக்கும் பட்சத்தில் லக்ஷ்மணன் சற்று யோசித்தான். யோசித்து இன்னும் ஒரு வேல்யூபிளான மந்திரத்தை, இது அஸ்திரத்தை எடுத்துக்கிட்டு ஒரு மந்திரத்தை உச்சரிக்கான். என்ன மந்திரம்னா, தசரதனுடைய மகன் ராமன் சத்தியம் தர்மம் கடைபிடித்து ஒழுகுபவன் அப்படிங்கிறது உண்மையானால் இந்த அம்பு இந்திரஜித்தை கொல்லட்டும் அப்படின்னு ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு அதை விட்டான். அது போய் அங்கே ரெடியாக இருக்குது. அப்போ இந்திரஜித்துக்கு என்ன செய்யன்னே தெரியல, அதை வெல்ல முடியலை. கொஞ்சம் மலைச்சு தான் போயிட்டான். என்ன செய்ய, இது பவரானது வந்து நிற்குதே அப்படின்னு நினச்சி அவன் ஒரு அஸ்திரத்தை எடுத்து அவன் சில பல மந்திரங்களை சொல்லுறான். அவன் என்ன மந்திரம் சொல்லுறான்? எங்கள் அப்பா ராவணன் சத்தியம் தர்மம் கடைபிடிச்சு ஒழுகுறவராக இருந்தா இந்த அம்பானது லக்ஷ்மணனை கொல்லட்டும் அப்படின்னு ஒரு மந்திரத்தை சொல்கிறான். நான் சத்தியம் தர்மம் கடைபிடிப்பவன் என்பது உண்மையானால் இந்த அம்பு லக்ஷ்மணனை கொல்லட்டும் அப்படின்னு ஒரு மந்திரம் சொல்லுறான். இன்னும் ஒன்று சொல்லுறான், என்னன்னா, தசரத மைந்த ராமன் சத்தியம் தர்மம் கடைபிடிப்பது பொய்யானவன் அப்படிங்கிறது உண்மையானால் இந்த அம்பு லக்ஷ்மணனை கொல்லட்டும்னு அவன் மூணு மந்திரத்தை சொல்லி அஸ்திரத்தை போட்டான். ஆனால் எல்லாமே புஸ்ன்னு போயிருச்சு. இந்திரஜித்து செத்து உளுந்தான். அப்போது அங்கே வென்றது அந்த போர்க்களத்தில் அந்த நேரத்தில் வென்றது யாரு, எது அப்படின்னா சத்தியம் தர்மம், அதுதான் வென்றது. அதற்கு முன்னாடி எந்த ஒரு பொய் சத்தியமும் செல்லுபடி ஆகாது. அவன் சொன்னதே பொய் தானே. ராமன் பொய்யானவன்கிறது அது எப்படி ஏற்றுக்கிடும்? அப்போ ராவணன் சத்தியம் தர்மம் கடைபிடிச்சானா ஏன் இவன் இப்படி போக போகிறான்? அப்போ அவன் சொன்னது பொய். அப்போ சத்தியத்துக்கு முன்னாடி எந்த இதுவும் நிற்க முடியாது. அப்போது சத்தியத்தை கடைபிடித்து நம்ம நல்ல முறையில் வாழ்க்கையை கொண்டு போகணும். அப்போ தான் நம்ம நல்லா வாழ்ந்ததுக்கான அர்த்தம். இதை முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சம் மாறி எல்லார் வாயிலையும் இதுவுமா வருது. அது தவறு தான். அதெல்லாம் ஒழுங்குபடுத்தி இனிமேல் சத்தியம் தர்மம் கடைபிடிச்சி ஹை லெவலில் போகணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி நேயர்களே.